Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போற டிஷ் வந்து மாம்பழ மோர் குழம்பு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிஷ்ஷுங்க. அடிக்கடி நம்ம சாம்பார் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சவங்க எல்லாம் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ மாம்பழ மோர் குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: மோர் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், கருவேப்பிலை, கிரேட்டட் கோகனட், அதுக்கப்புறமா வந்து பச்சை மிளகா ஒரு 4-5, சீரகம், இஞ்சி, அதுக்கப்புறமா அந்த ஒயிட் கலர்ல இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அரிசி ஒரு ஹாஃப் அன் அவர் ஊற வச்சது, ஒரு 2 ஸ்பூன் அரிசி, அதுக்கப்புறமா ஒரு mambazham. மறுபடியும் பாருங்க, மோர் கொஞ்சம், கருவேப்பிலை, கிரேட்டட் கோகனட், அதுக்கப்புறமா வந்து பச்சை மிளகா, சீரகம், இஞ்சி, அதுக்கப்புறமா mambazham ஒரு சின்ன சைஸு, அதுக்கப்புறமா வந்து அந்த அரிசி ஊற வச்சது. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேஸ்ட் பண்ணி வச்சுக்க போறோம். அந்த கிரேட்டட் கோகனட்டோட சீரகம், இஞ்சி, பச்சை மிளகா, அதுக்கப்புறமா இந்த அரிசியை வந்து ஊற வச்ச அரிசி, அந்த ஒரு ஸ்பூன் இல்லை வந்து ஒரு 2 ஸ்பூன் அரிசி இருக்கு பாத்தீங்களா, அதை நம்ம வந்து ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். அது அந்த மோர் குழம்புக்கு வந்து நல்ல ஒரு திக்னஸை கொடுக்கும். ஸோ அதனால வந்து இதை வந்து நீங்க நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, பட் இதை ட்ரை அவுட் பண்ணி பாருங்க. பாருங்க, அதை வந்து கிரேட் பண்ணியாச்சு, மிக்சியில போட்டு கிரைண்ட் பண்ணியாச்சு. பாருங்க, அற்புதமான ஒரு ஒயிட் பேஸ்ட், கோகனட் பேஸ்ட் வந்திருக்கு. இப்போ அந்த ஒரு mambazham நம்ம வந்து வீட்டில் வந்து ஒரு 3 பேருக்கு சமைச்சிருக்கோம். ஸோ அதனால ஒரு சின்ன mambazham அதுல வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன் எல்லா மாம்பழத்தையும். அதுக்கப்புறமா ஒரு கருவேப்பிலை ஒரு 4-5, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் போதும் ஆக்சுவலா. ஸோ இப்போ நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து நம்ம கொதிக்க வைக்க போறோம், சரிங்களா? ஸோ இந்த mambazham வந்து அந்த தண்ணியில வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். பாருங்க, இப்போ நான் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வந்து இந்த பாத்திரத்துல வந்து இந்த மாம்பழத்தை வந்து நான் கொதிக்க விடுறேன். கொஞ்சம் தண்ணி ஊத்தினா போதும். அதுக்கப்புறமா ஃபர்தரா தேவைன்னா ஊத்திக்கலாம். ஏன்னா எப்படி நம்ம ஃபைனலா மோரும் ஊத்த போறோம். பாருங்க, நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு நம்மளுடைய மாம்பழ என்ன சொல்றது, மாம்பழ மிக்சர்னு சொல்லாமா, இல்ல வந்து என்ன சொல்றது. சரி, இப்போ அடுத்தது வந்து நம்ம அந்த கிரேட் பண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த கோகனட், பச்சை மிளகா, இஞ்சி, அதுக்கப்புறமா அந்த அரிசி, இது எல்லாத்தையும் கிரேட் பண்ணி வச்சோம் பாருங்க, ஒரு ஒயிட் பேஸ்ட். அதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணுங்க. எப்போ நீங்க போடணும்னா இது நல்லா கொதி வந்த பிறகு நீங்க இதை போடணும். இப்போ வந்து இந்த தேங்காயில பாத்தீங்கன்னா அந்த பச்சை வாசனை வரும். அந்த பச்சை வாசனை போற வரைக்கும் இது ஃபர்தரா வந்து நீங்க கொதிக்க விடுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பபிள்ஸ்ல இருந்தே உங்களுக்கு வந்து தெரியுது பாருங்க. இப்ப அடுத்தது வந்து நீங்க வந்து இந்த மோரை ஊத்துங்க, சரிங்களா? அதாவது இது ரொம்ப டைல்யூட்டாவும் பண்ணிடாதீங்க இந்த மோரை. ஒரு மாதிரி வந்து ரொம்ப திக்கா தயிர் கன்சிஸ்டன்சிலையும் இருக்கக்கூடாது. அதே சமயம் ரொம்ப டைல்யூட்டா நம்ம அந்த கடையில பாக்கெட் மோர் விற்பாங்க தெரியுமா, அந்த கன்சிஸ்டன்சிலையும் இருக்கக்கூடாது. ஒரு மாதிரி ஒரு ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் திக்னஸோட அந்த மோர் இருக்கணும். ரொம்ப அதிக நேரமா நீங்க வந்து பாயில் பண்ண வைக்க கூடாது ஒன்ஸ் மோர் ஊத்திட்டீங்கன்னா. ஏன்னா இனஃப் டைம் நீங்க வந்து அந்த தேங்காய் பச்சை வாசனை போற வரைக்கும் நீங்க நல்லா பாயில் ஆயிடுச்சு அது. ஸோ மோர் ஊத்தின பிறகு நீங்க அதை லோ ஃப்ளேம்ல வச்சிருங்க, இல்லைன்னா வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிருங்க. ரொம்ப நேரம் வந்து மோர் இருக்கும் பொழுது அதுல வந்து நீங்க பாயில் பண்ண வச்சீங்கன்னா மோர் பிரிஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் மோரை கடைசியா நம்ம ஊத்துறோம். பாருங்க, நம்ம அதை எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து தாளிச்சு கொட்ட போறோம். நம்ம தாளிச்சு கொட்டுறது வந்து என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கறத வந்து நான் சொல்லிடுறேன் முதல்லயே. அதாவது வந்து கடுகு, ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறமா நம்மளுடைய யூஷுவல் ப்ராசஸ் தான். கடுகு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது மஸ்டர்ட் சீட்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுங்க. இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப்ல காட்டுறேன் பாருங்க. ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்மளுடைய ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து இந்த சிவப்பு மிளகா இருக்கு பாத்தீங்களா, ஒரு 2லேருந்து 3 பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை, அவ்வளோதான். நம்ம தாளிச்சு கொட்டியாச்சு. ஹை ஃப்ளேம்ல வச்சிருங்க. அதுக்கப்புறமா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இந்த மோர் குழம்புடைய மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய மோர் குழம்பு மோர் ஆர்எஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நம்ம தாளிச்சு கொட்டினது நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து மோர் குழம்புக்குள்ள சூப்பராக இறங்கட்டும். இந்த மோர் குழம்பு வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டு, ஏன்னா mambazham இருக்கிறதுனால இனிப்பாகவும் இருக்கும். ஸோ நீங்களும் வந்து உங்க வீட்டில் மோர் குழம்பு செஞ்சு பாருங்க. கடைசியாக வந்து கொத்தமல்லி வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய மாம்பழ மோர் குழம்பு தயார். ஸோ நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களே, வணக்கம்.